சொல்லுங்க.
கொஞ்சம் கதவை திறப்பீங்களா? உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு.
கொரியரா? ஆ சரி வரேன், வெளியில வரேன்.
மேடம், உங்க பேர் பிங்கி தானே?
ஆமா, என் பேர் தான்.
எஸ் டூ தானே? Second floor.
ஆ, இந்த வீட்டு அட்ரஸ் தான்.
மேடம், உங்க பேர்ல ஒரு கொரியர் இருக்கு, கரெக்டா?
ஆ தாங்க.
என்ன எழுதிருக்கு? ஆ, ஒன்னு ரெண்டு மூணு நாலு. வெயிட் பண்ணுங்க. முதுகுல நாலு குத்து. ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு குத்து. ம், எந்திரிங்க. ஆ ஆ இங்க இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. ரெண்டு குத்து. அடுத்தது ஆ, இன்னொரு லாஸ்ட் இருக்கு. மேடம், எல்லாம் முடிஞ்சாச்சு. இங்க வாங்க, வந்து சைன் போடுங்க. மேடம் சீக்கிரம் வாங்க, நான் அடுத்த வீட்டு வர போகணும். ம்,
இது என்ன மாதிரி கொரியர் சார்?
போன வாரம் உங்க மாமியார் கூட சண்டை இருந்துல,
ஆமா, அவளுக்கு கூட சண்டை ஆச்சு.
அவங்க தான் இந்த கொரியர் அமுச்சு விட்டுருக்காங்க.
ஓ, அவ தான் சென்ட் பண்ணிருக்கா.
அதாவது நாலு தலையை பிடிச்சி சுத்த சொல்லியிருக்காங்க, நாலு முதுகுல குத்து, ஸ்டொமக்ல ரெண்டு குத்து, கால் வச்சு ஒரு எட்டு ஒரு மிதி. இதை நாங்க டெலிவர் பண்ண வந்தோம்.
ஆ, இந்த மாதிரியும் கொரியர் சர்வீஸ் இருக்கா?
ஆமா மேடம்.
இதுக்கு ஒரு ரிட்டர்ன் பண்ண மாதிரி ஏதாவது இருக்கா?
மேடம், ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் கிடையவே கிடையாது. மேடம், சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா?
ஆ, நல்ல சர்வீஸ், நல்ல சர்வீஸ்.
சரி, இந்த சர்வீஸுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருங்க. இந்த சர்வீஸ் நீங்க யூஸ் பண்ண நினைச்சீங்கன்னா எங்க ஆப்பை யூஸ் பண்ணுங்க. Thank you madam.